கொடிகள்லாம் நம்ம வந்து கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயத்துக்காக தாங்க இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். என்னென்னா, இப்போ மழை காலங்களில் வரும்போது நல்லா தலை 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 தலைன்னு செடிகள் வளர்ந்துடும். அப்போ நம்மளுக்கு பார்க்கச்சா க்ரீனிஷாக இருக்குதே அப்படின்ட்டு நீங்கள் விட்டுறக்கூடாதுங்க. மழை காலங்களில் தான் என்ன ஆகும்னா, இந்த செடியில் உள்ள அந்த இலைகளுக்கு அடியில் பூச்சிக்கள்லாம் முட்டை விட்டு வைக்குங்க. அதனால் அது இலைகளோட மாற்றங்களை நீங்கள் கொஞ்சம் கவனிச்சிக்காங்க. இலைகள் கொஞ்சம் மாறினாலும் அடிப்புறமாக நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா தான் அது தெரியும். மேல் பக்கம் அவ்வளோவா இருக்காது. அடிப்பக்கம் நான் அப்படி திரும்பி பார்க்கும்போது தான் பார்க்குங்க, வெள்ளரி கொடியில் வந்து அந்த இலைகளில் நிறைய பூச்சிகள் முட்டை விட்டுருந்தது. சரின்ட்டு நான் இம்மீடியட்டாக என்ன பண்ணேன், இலைகளெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டாங்க. ஏன்னா இதில் ஒரு இலையில ரெண்டு முட்டைகள் இருந்தாலுமே அந்த செடி ஃபுல்லாக பரவி நம்ம செடியவே ரொம்ப ஸ்பாயில் பண்ணிடுங்க. அதனால தான் இந்த இலைகளெல்லாம் கட் பண்ணி விட்டுருக்காங்க. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு செடிகளை வளர்க்கும் போது இந்த இலைகளோட வளர்ச்சியை கொஞ்சம் கவனமாக கவனிங்க. அதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும் செடிகள் எப்படி இருக்குது அப்படின்னு. இலைகளுக்கு அடிப்புறமும் பாருங்கங்க. பார்த்தா தான் அந்த செடி பாதிப்பா பாதிப்பு இல்லையான்னு உங்களுக்கு தெரிய வரும். பாதிப்பான இருந்துச்சுன்னா நீங்கள் செடியை ஃபுல்லுமே கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இலைகளை கட் பண்ணி விட்டாலே போதும். அடுத்தது நல்லா நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற நல்ல துளிர்கள் வந்து திரும்ப காய்கள் பூக்களை கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. Thank you.